அது ஓர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் 6ஆம் வகுப்பு. எழுந்து நின்று வணங்கிய குழந்தைகளை வாழ்த்தி அமரச் செய்கிறார் சமூக அறிவியல் ஆசிரியை. அதாவது ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு இருக்குது. அந்த 6ஆம் வகுப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல் ஆசிரியை வந்து போகிறாங்க. போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா மாணவர்கள் எந்திரிச்சு வணக்கம் சொல்லுவாங்க. வணக்கம் சொன்ன உடனே மறுபடியும் ஆசிரியர் என்ன பண்ணுவாங்கன்னா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் உட்கார சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த நிகழ்வு நடக்குது. இப்போது ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் வகுப்பு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு மாணவியை பார்த்து கேட்குறாங்க, அருமை, என்ன இன்றைக்கு புதிய சட்டையில் மிளர்கிறாய் தமிழினி அப்படின்னு தமிழினி அப்படின்ற ஒரு மாணவியை பார்த்து கேட்குறாங்க. நல்லா புது சட்டையை வந்து போட்டுட்டு வராங்க. இப்போ அரசு மேல்நிலைப்பள்ளி அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு சீருடை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, யூனிஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அன்னைக்கு தமிழினியை வந்து பார்த்தீங்கன்னா புது சீருடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைகள் எல்லாமே சொல்கிறாங்க, அம்மா இன்று அவளுக்கு பிறந்த நாள், இன்னைக்கு தமிழினிக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்னு மற்ற குழந்தைகள்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஆசிரியை கேட்குறாங்க வாழ்த்துக்கள். ஏன்னா சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க ஆசிரியர் என்ன பண்ணுவாங்கன்னா வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. வாழ்த்துக்கள், நீண்ட காலம் நீ நன்றாக வாழ வாழ்த்துகிறேன் அப்படின்னு ஆசிரியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழினியை வாழ்த்துறாங்க. இப்போ தமிழினி அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா மிக்க நன்றிங்க அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆசிரியை சொல்கிறாங்க, சரி குழந்தைகளா, தமிழினியுடைய பிறந்த நாளிலிருந்தே இன்றைய பாடத்தை ஆரம்பித்து விடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா தமிழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறந்த நாள் பரிசு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா தமிழினியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக வச்சு இன்னைக்கு தமிழினியிலிருந்து இன்னைக்கு நம்ம பாடத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க இல்லைங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா, அந்த சந்தோஷம் தான் அவங்களுக்கு ஒரு பரிசு. இப்போ குழந்தைகள் எல்லாம் சொல்கிறாங்க, எப்படிங்கம்மா இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடம் தமிழ்நாட்டின் நகரங்கள், அதை எப்படி தமிழினியுடைய பிறந்த நாளிலிருந்து தொடங்குவது அப்படின்னு குழந்தைகள் சந்தேகமாக கேட்குறாங்க ஆசிரியை கிட்ட. இப்போ ஆசிரியர் சொல்கிறாங்க, தொடங்கலாம், அழகாக தொடங்கலாம். முதலில் எல்லோரும் எழுந்து நின்று தமிழினிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாமா அப்படின்னு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்கிறாங்க. இப்போ குழந்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழினிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தமிழினி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் நன்றி அப்படின்னு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி சொல்கிறாங்க. ஆசிரியர் அடுத்து மேலும் சொல்கிறாங்க பாருங்க, தமிழ்கிட்ட கேட்குறாங்க, தமிழினி கிட்ட கேட்குறாங்க, தமிழ் உன் சொந்த ஊரே சென்னை தானா அப்படின்னு கேட்குறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. தமிழ் உன் சொந்த ஊரே சென்னை தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தமிழினி வந்து சொல்கிறாங்க, இல்லைங்கம்மா என் சொந்த ஊர் கரூருக்கு அருகில் உள்ள கடவூர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழினியுடைய ஊர் என்ன ஊர் அப்படின்னா கடவூர். அவங்களுடைய சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு அருகில் உள்ள கடவூர். அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு மேப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பண்டைய நகரங்கள் அப்படின்னு போட்டு பச்சை கலரில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பண்டைய துறைமுகங்கள்னு போட்டு சிவப்பு கலரில் ஷேர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வங்காள விரிகுடா, அரபிக்கடல் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சிகப்பு கலரில் இருக்கிறது எல்லாமே பண்டைய கால துறைமுகங்கள். மாமல்லபுரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு, பூம்புகார், தொண்டி, அழகன்குளம், அப்புறம் காயல்பட்டினம், கொற்கை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய கால துறைமுகங்கள். அடுத்தது பண்டைய நகரங்கள் என்னென்னு பாருங்கள். கொடுமணம், கரூர், கருவூர் அப்படின்னு இருக்கும், அதுதான் இப்போ கரூர் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது உறையூர், அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், கீழடி, மதுரை. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய கால நகரங்கள். இப்போது ஆசிரியர் சொல்கிறாங்க பாருங்க, நல்லது, சொந்த ஊருக்கு போய் வரும் வழக்கம் உண்டா? அதாவது என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆசிரியர் வந்து தமிழினி கிட்ட உங்களுடைய சொந்த ஊரே சென்னை தானா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தமிழினி. இல்லையம்மா, ஏன்னா என்னுடைய சொந்த ஊர் கரூருக்கு அருகில் உள்ள கடவூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆசிரியர் சொல்கிறாங்க, நல்லது, சொந்த ஊருக்கு போய் வரும் வழக்கம் உண்டா அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க சென்னையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அப்போ அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபேமிலி அங்கே வந்துருவாங்க இல்லைங்களா, அவங்க அம்மா குழந்தைகள் எல்லாமே இங்கே வந்துருவாங்க. அப்போ அவங்க சென்னையில் இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் இதிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதான் கேட்குறாங்க, நல்லது, சொந்த ஊருக்கு போய் வரும் வழக்கம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. தமிழினி சொல்கிறாங்க, ஒவ்வொரு கோடை விடுமுறைக்கும் அங்கே போய் வருவேன் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக லீவு கிடச்சிது அப்படின்னா போகலாம் இல்லையா, கொஞ்சம் லாங்காக லீவு கிடச்சுன்னா போகலாம். ஆசிரியர் சொல்கிறாங்க, மகிழ்ச்சி, கடவூருக்கும் சென்னைக்கும் இடையே என்ன வேறுபாடுன்னு தமிழினிக்கிட்டே ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. சரி, நீங்கள் சென்னையில் வசிக்கிறீங்க, கடவூர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஊர், பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லுங்கன்னு ஆசிரியர் தமிழினி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு தமிழினி ரொம்பவும் சிறப்பாக பதில் சொல்கிறாங்க பாருங்க. கடவூர் வந்து கிராமம், கடவூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம், சென்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகரம் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தமிழினி. அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாங்க, அருமை, பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவை என்று தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் தமிழினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவூர் கிராமம்னு சொல்லியிருக்காங்க, சென்னை வந்து பார்த்தீங்கன்னா நகரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து இதில் என்ன பற்றி படிக்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் பற்றி தான் படிக்க போகிறோம். இப்போ தமிழினி கிட்ட இருந்து பாடத்தை ஆரம்பிக்கலாம்னு சொன்ன உடனே தமிழினி வாயிலிருந்து நகரம் அப்படின்ற வார்த்தை வந்துச்சு இல்லையா, அதிலிருந்து ஆசிரியை பாடத்தை ஆரம்பிக்கிறாங்க. அருமை, பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவை என்று தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவில்னு கேட்டிருக்காங்க. அப்போ குழந்தைகள் என்ன சொல்றாங்கன்னா, ஹரப்பா, மொகஞ்சதாரோ அம்மா அப்படின்னு சொல்றாங்க இந்தியாவில் அப்படிங்கும் போது. இப்போ ஆசிரியர் சொல்றாங்க, சரியாக சொன்னீர்கள் குழந்தைகளே, இன்று தமிழ்நாட்டின் மிகவும் தொன்மையான நகரங்கள் குறித்து படிக்கப் போகிறோம் சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அவை பூம்புகார், மதுரை மற்றும் காஞ்சி ஆகும்னு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவை அப்படின்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ இதுதான். அப்புறம் தமிழ்நாட்டின் மிகவும் தொன்மையான நகரங்கள் எது எது அப்படின்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி இதெல்லாம் தான் பண்டைய தமிழகத்தினுடைய தொன்மையான நகரங்கள். அடுத்தது குழந்தைகள் சொல்கிறாங்க சரி அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது தமிழ்நாட்டின் மிகவும் தொன்மையான நகரங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதனால குழந்தைகள் வந்து சரி அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆசிரியர் சொல்கிறாங்க பாருங்க, பார்த்தீங்களா தமிழினியின் பிறந்த நாளிலிருந்தே இன்றைய பாடத்தை ஆரம்பித்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் எல்லாம் சொல்கிறாங்க, ஆமாம் அம்மா, தமிழினிக்கிட்ட இருந்தே இன்னைக்கு நம்ம பாடத்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மேலே பாருங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு போட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம், இது 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எவை அப்படின்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ. நகரம்னாலும் சரி, அது நாகரிகம், ஒரு நகரம்னாவே நாகரிகம் இருக்கு இல்லையா? ஸோ நகரங்கள் எவைனா ஹரப்பா, மொகஞ்சதாரோன்னு சொல்லியாச்சு. தமிழ்நாட்டின் மிகவும் தொன்மையான நகரங்கள் எது அப்படின்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எதுன்னு கேட்டிருக்காங்க அப்படின்னா மெசபடோமியா நாகரிகம் தான். எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னா 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ சொல்கிறாங்க பாருங்க, குழந்தைகள் சொல்கிறாங்க, ஆமா ஆமா நம்ம இன்னைக்கு தமிழினிக்கிட்ட இருந்தே பாடத்தை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு ஆமான்னு சொல்கிறாங்க. ஹரப்பா, மொகஞ்சதாரோ ஆகியவற்றைப் போல தமிழகத்திலும் தொன்மையான நகரங்கள் இருந்திருக்கின்றன. அந்த நகரங்களுள் மதுரை, காஞ்சி, பூம்புகார் ஆகியவை மிகவும் மிகவும் புகழ்பெற்றவையாகும். இதற்கான சான்றுகளை எப்படி சொல்றீங்க? பண்டைய தமிழகத்துடைய சிறப்பான நகரங்கள், தொன்மையான நகரங்கள் இது இது அப்படின்னா இதற்கான சான்றுகளை நமது பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல இருந்தும், அயல்நாட்டு பயணிகளுடைய பயண குறிப்புகள்ல இருந்தும், தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ல இருந்தும் நம்ம பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம சொல்ல போற விஷயத்துக்கெல்லாம் சான்று எங்கிருந்து நம்ம வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா நம்மளுடைய பண்டைய தமிழ் இலக்கியங்கள்ல இருந்தும், அப்புறம் அயல்நாட்டு பயணிகள் நம்ம இந்தியாவுக்கு வந்து பயணம் மேற்கொள்வாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுடைய குறிப்புகளில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான சான்றுகள் எல்லாமே.